ஹரே கிருஷ்ணா. பரம ஜெயதே ஸ்ரீகிருஷ்ண சங்கீர்த்தனம். ஜெய் ஸ்ரீல குருதேவ். srimad Bhagavatam 10வது ஸ்கந்தம், தசமஸ்கந்தம், ராசலீலா பற்றி மேற்கொண்டு கொஞ்சம் பார்க்கலாம். தவத்தால சரீரம், புலன்கள் இதுகளில் உள்ள காமம் நசிந்து போகுது. ஆனால் மனசில் வாழக்கூடிய காமம், அறிவில் இருக்கிற காமம் இதுகெல்லாம் போகாது. அதை போக்க பகவான் கிருஷ்ணன்ட்ட ஒருத்தன் வரணும். பராசர முனிவர், விஸ்வாமித்திர முனிவர் போன்ற சக்தி வாய்ந்தவர்கள் கூட காமத்துக்கு ஆட்பட்டாங்க. சூரியனையே மறைக்கும் சக்தி பெற்றவர் பராசரர். காமம் போகாததால அப்படிப்பட்ட மாபெரும் முனிவர்கள் களைச்சி போய் தோத்து போய் கோபியர் ஆனாத்தான் வழி அப்படின்னு முடிவெடுத்து அவங்கெல்லாம் கோகுலத்துக்கு வர்றாங்க. நாம ஸ்ரீ கிருஷ்ணருக்கு காமத்தை அர்ப்பணிக்கலாம் அப்படின்னு அவங்க முடிவெடுத்தாங்க. இதில் இருக்கிற ரகசியம் என்னன்னா, கிருஷ்ணரை சிந்திக்கிறவனையே காமம் ஒன்றும் செய்ய முடியாது அப்படிங்கிற பட்சத்தில் ஸ்வயம் கிருஷ்ணரையே அது என்ன செய்ய முடியும்? நாம் அதை யோசிச்சு பார்க்கணும். காமத்தை நாம் நாமத்தால் ஜெயிக்கணும். கிருஷ்ணர் தூரத்தில் இல்லை அப்படிங்கிறது அப்போ தெரிய வரும். இதை பற்றி கர்க சம்ஹிதாவில் ஒரு சம்பவம் இருக்குது. ஒரு முறை, அதாவது ஆவணி மாதம் ராச நடனம் நடக்குது. அப்போது முன்னாடியே அத்தனை கோபியர்களும் வந்துட்டாங்க. பகவான் ஒரு இடத்துல வரப்போகிறார், எழுந்தருள போகிறார்னா முன்னாடியே போய் காத்திருக்கணும். அதுதான் பக்தனுடைய கடமை. கிருஷ்ணர் அங்கே கோபியர்கள்லாம் வந்த பிறகு வாரார். அப்போ கோபியர்கள் ரொம்ப தாமதமாக வர்றதுக்கு காரணம் என்னன்னு கேட்டாங்க. கிருஷ்ணர் சொன்னார், வர்ற பாதையில் என்னுடைய குரு அமர்ந்திருந்தார் துர்வாசர், அவரை தரிசிச்சுட்டு கொஞ்சம் இருந்துட்டு வர்றேன் அப்படின்னு சொன்னார். அப்போ கோபியர்கள் ஆச்சரியப்பட்டு, உங்களுக்கு குருவா அப்படின்னு கேட்டாங்க. கிருஷ்ணரும் ஆமாம், துர்வாச முனிவர் தான் எனக்கு பிரம்ம வித்தைக்கு குரு அப்படின்னு சொன்னார். பகவானுடைய குரு எப்பேற்பட்ட மகானாக இருப்பார் அப்படின்னு சொல்லி இவங்கெல்லாம் யோசிச்சு பார்க்குறாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆச்சரியமாக பார்த்துக்கிட்டாங்க. அப்போது அந்த குருவை பார்க்கணும், அவரை ஒரு நாள் நாமெல்லாம் சாப்பிட வைக்கணும் அப்படின்னு அந்த கோபியர்கள் ஆசைப்படுறாங்க.
அப்போ பகவான் சொல்றார், என்னுடைய குரு வந்து எப்போவுமே பகல்ல ஒரே ஒரு தடவை மட்டும் அருகம்புல் ரசம் சாப்பிடுவார், வேற எதுவும் சாப்பிட மாட்டார்னு சொன்னார். அந்த அருகம்புல் ரசத்துக்கு வந்து சமஸ்கிருதத்துல துருவரஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வச்சுதான் துர்வாச முனி அப்படிங்கிற பேர் வருது. அப்போ கோபியர் பல வகையான இனிப்பு பண்டங்களை செய்கிறாங்க. துர்வாச முனிவரை சாப்பிட அழைக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. முனிவருடைய ஆசிரமத்துக்கு போகிறாங்க. அது யமுனைக்கு அந்த பக்கமாக இருக்குது. இந்த பக்கத்தில் நின்று போகணும். அங்கே இங்கேருந்து பார்த்தா யமுனையில் அன்னைக்கு ஜாஸ்தி வெள்ளம் போகுது. என்ன பண்ணுறது ஒன்றும் புரியலை. அப்போ கிருஷ்ணர்கிட்ட கேட்டாங்க, வெள்ளம் அதிகமாக போகுது என்ன பண்ணன்னு. அப்போ அவர் வந்து யமுனை கிட்ட போயிட்டு, நீங்கள் கிருஷ்ணன் பால பிரம்மச்சாரி அப்படின்னா எங்களுக்கு வழிவிடு, இது மாதிரி சொல்லுங்கிறார். அதன்படி கோபியர்கள் யமுனை கிட்ட சொல்ல அது வழிவிட்டது. கோபியர்கள் ஆசிரமத்துக்கு வந்தாங்க. துர்வாசரை சாப்பிட சொன்னாங்க. நீங்கள் விரும்புறதுனாலையும் இந்த சூழல் கருதியும் நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த உணவெல்லாம் வாங்கி வயிற்றுக்குள்ளே அனுப்புகிறார். நிறைய வாங்கி வயிற்றுக்குள்ளே போட்டுக்கிட்டே இருந்தார். வாழ்க்கை பூராவும் அருகம்புல் ரசம் சாப்பிட்ட அவர் இன்னைக்கு வந்து இப்படி உணவு ஏற்றார். நல்லா சாப்பிட்டீங்களா அப்படின்னு இவங்க ஆச்சரியமாக கேட்டாங்க. அவங்களுக்கெல்லாம் என்ன தோணுச்சுன்னா, இவருக்கு பிள்ளை குட்டிகள் இருக்கா என்ன ஏது, இப்படி யாருக்கும் இல்லாமல் மொத்தமாக சாப்பிட்றாரு பரவாயில்லையே அப்படின்னு ஆச்சரியப்பட்டாங்க. நல்லா திருப்தி தானா, நல்லா சாப்பிட்டீங்களான்னு கேட்கும்போது துர்வாசர், நான் நித்திய உபவாசி, நான் எங்கே சாப்பிட்டேன் அப்படின்னு கேட்டார். இவங்களுக்கு ஒன்றும் புரியலை. இருந்தாலும் திரும்பி வந்தாங்க. கிருஷ்ணன்ட்ட போய் இதை சொன்னாங்க. கிருஷ்ணனும் குரு, கிருஷ்ணருக்கு அவர் குரு, கிருஷ்ணன் வந்து சிஷ்யன், ரெண்டு பேரும் ஒன்று தான். அவரும் 16,100 ராணிகள் இருந்தாலும், அது போக இன்னும் எத்தனை ராணிகள் இருந்தாலும் பகவான் பால பிரம்மச்சாரி. எத்தனை பதார்த்தங்கள் சாப்பிட்டு ஏப்பம் விட்டாலும் துர்வாசர் நித்திய உபவாசி. இது எப்படிங்கிறது கொஞ்சம் சூட்சுமமானது. துர்வாசர் சாப்பிட்டது உண்மைதான். அவர் பகவானை தியானிக்கிறார், பகவானை நினச்சிக்கிட்டே இருந்தார். அப்போ பகவான் இதயத்துல வந்துட்டார். இப்படி பகவான் வந்தாச்சே, அவருக்கு ஏதாவது சாப்பிட கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி அவர் மனசு அன்னைக்கு அதிசயமா ஏங்கிச்சு. அப்போ ஏதாவது கொடுக்கலாம்னு நினைக்கிற போது கோபியர்கள் பதார்த்தங்களோட வந்து நீட்டுறாங்க. உடனே நல்லதா போச்சு சொல்லி அந்த பகவானுக்கு எல்லாத்தையும் உள்ள சமர்ப்பிக்கிறார். இது ஒரு தன்னுடைய உடலை அவர் வந்து கோவிலாட்டம் பாவிச்சு உள்ளத்துக்குள்ள பகவானை இட பண்ணார். அந்த கோயிலுக்குள்ள கோபியர்கள் வந்து பகவானுக்கு இருந்தாங்க நைவேத்தியம் பண்ணுங்கிற மாதிரி நீட்டுறாங்க. இவரும் நைவேத்தியம் பண்ணிட்டார். அவங்களுக்கு தன்னுடைய நாக்கை அவர் வந்து அதில் ஈடுபடுத்தலை, அதில் உட்கார வைக்கலை நாக்கை. இப்படி அவர் செய்ததுனால அது வந்து உபவாசத்துக்கு சமம்தான். சரியா? அதே போல கோபியர்கள் வந்து கண்ணனுடைய ஸ்பரிசத்துக்காக ஏங்குறாங்க. ஒருத்தன் வெத்தலை பாக்கு கடை வச்சிருக்கிறான்னா எவனுக்கு தேவையோ அவன் போய் வாங்கிக்கிறான். விற்கிறவனுக்கு அந்த பொருளுக்கு சம்மந்தம் கிடையாது. அவன் கொடுக்க மட்டும் கடன் பட்டவன். அது மாதிரி கோபியர்கள் வந்து பகவானுடைய ஸ்பரிசத்தை விரும்பினாங்க. பகவான் அவங்களுக்கு அதை கொடுத்தார். அதனால் அவர் வந்து பிரம்மச்சாரி அப்படிங்கிறது கருத்து. இதனால தான் கிருஷ்ணரை விரும்புகிறவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த டிட்டாச்மெண்ட், உலக பற்றிலிருந்து விடுபடக்கூடிய ஒரு தன்மை வருது. மற்ற மார்க்கங்கள்ல விடுபடுற தன்மை இருக்கும், ஆனால் அது பெர்மனண்ட் இல்லை. பேர் புகழுக்கோ ஏதாவது ஒரு இதில் வந்து ஆட்பட்டுருவாங்க. என்னை புகழ மாட்டானா, என்னை மதிக்க மாட்டானா, துதிக்க மாட்டானா அப்படிங்கிற நினப்பு இருக்கும். இதில் வந்து ஒட்டு மொத்தமாக எல்லா பற்றுலேருந்து நீங்கிடுறாங்க. நிஷ்காம நிலை அப்படின்னு சொல்லலாம். ஆடை அபகரிப்பு நடந்துச்ச ஆடைகளை கிருஷ்ணர் திருடுறாரு. அதில் கூட அந்த கன்னிகளுக்கெல்லாம் 5 வயசு 6 வயசு. ஆனால் கண்ணன் கணவனாக வரணும் அப்படிங்கிற விருப்பம் இருந்துச்சு. பௌதிக கலப்பே இல்லாத அந்த ரகசிய பற்ற சொல்றதுக்கு பாஷைக்கு தகுதிகள் கிடையாது. ஜீவன் வந்து ஆடைங்கிற வாசனை திரைக்குள்ள இருக்கிற வரைக்கும் இறைவனை அடையிறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஸ்ரீ கிருஷ்ணர் சகிகள்கிட்ட உரிய நேரத்துல சந்திக்க வாரன்னு வாக்கு கொடுத்தார். கிருஷ்ணர் கோபியர் இந்த சேர்க்கை வந்து இயற்கைக்கு அப்பாற்பட்ட சின்மய ஆனந்த ரச நிலை. ஏன்னா கிருஷ்ண விரகம் இயற்கையாகவே அக்னி தான். கணவனை பிரிஞ்ச மனைவி தன் உடல் வந்து உஷ்ணம் அடைகிறத உணர்றா. இது விரகத்தால வரக்கூடிய ஒரு அக்னி. அந்த அக்னியோடைய ரிசல்ட்டு. ஜீவன் உலகத்துல, அதாவது கிருஷ்ண விரகத்திலே மூழ்கி இருக்கிற ஜீவன் உலகத்துல ரமிச்சு இருக்க முடியாது. அது இன்னும் அக்னி ஆயிரும். இதே போல கிருஷ்ண விரகமான தீ கோபிகளுடைய பஞ்சபூத சரீரத்தை எப்பவோ எரிச்சிருச்சு. ஆனா கிருஷ்ண ஸ்பரிசத்தை அவங்க விரும்பினதுனால தன்னை போன்ற திவ்ய சரீரத்தை அவங்களுக்கு பகவான் கொடுத்துட்டார். பஞ்சபூதம் வந்து பஞ்சபூதம் இருக்க இதெல்லாம் இறைவனோட சேர முடியாது. பஞ்சபூதம் இறைவனோட சேர்றவங்களுக்கு சப்போர்ட்டிவ், ஒரு ஒத்துழைப்பா வேணா போகலாம். கோபியர் கிருஷ்ண விரகத்துல எரிஞ்சுக்கிட்டு இருக்கிறவங்க. ஒரு ஜீவன் உலக விஷயங்களோட விளையாடி கொண்டிருப்பது உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப பரிதாபமான நிலைமை தான். உலகத்துல இந்த போகமும் ரோகமும் ஒன்று தான். ஒருத்தன் போகிக்கிறான், சுகஜீவியா இருக்கிறான்னா அவன் ஒரு நோயாளி தான். ஆனா அது அவனுக்கு தெரியல. கோபியரோ பரமானந்த ரூபத்தோட சேர விரும்புறாங்க. தரிசனத்துல துவைதம், அதாவது காண்பவன் காண்பது, அந்த ரெண்டும் இருக்கு. ஆனா தரிசனத்துல துவைதம் இருக்கே ஒழிய தரிசன மாத்திரத்தால மட்டுமே பூரண திருப்தி உண்டாகல.
அந்த யாரை தரிசிக்கிறோமோ அவரோட இருக்கணும் அப்படிங்கிற ஆசை வருது. அது வந்து அத்வைத பாவனை. கோபியர்களுக்கு பகவானை தரிசிக்கிறதுல மட்டுமே விருப்பம் இல்லை, தரிசிக்கணும், அது போக பகவானோட ஒன்றி இணங்கி போகணும், அதுவும் ஆசை. இது அத்வைதம். இதைத்தான் சைத்தன்ய மகாபிரபு சிந்தைக்கு புலப்படவும் செய்யும், புலப்படாமலும் இருக்கும். சிந்தைக்கு அப்பாற்பட்ட அர்த்தத்துல இதை வந்து அச்சிந்தியா பேத அபேத தத்துவம் அப்படின்னு சொன்னார். கோபியருக்கு கோவர்த்தன லீலையில கிருஷ்ண தரிசனம் கிடைச்சதுல இருந்து அவங்க இதயத்துல பிரேம விதை விதைக்கப்பட்டுருச்சு. குழலோசையால அது வளர்ந்துச்சு. நாளுக்கு நாள் பிரேம அதிகரிச்சது. இதனால ஒன்றி இருக்க விரும்பினாங்க கிருஷ்ணனோட. பல முறை கோபியர்களை மாமியார்கள் கூட வெளியே விட்டது கிடையாது. அப்போ பகவான் அந்த ஜீவனுடைய ஆசை காரணமா அதை சந்திக்க சமையல் அறைக்குள்ள கூட புகுந்துருவார். உங்களுடைய ஆவலை பொறுத்து பகவான் உங்களை சந்திப்பார். கிருஷ்ண விரகம் வளரும் போது மூர்ச்சை மயக்கம் கூட வரும். கண்ணன் தனது தோழர்கள்ட்ட கோபியர் யாருக்காவது மயக்கம் வந்தா என்கிட்ட உடனே சொல்லு அப்படின்னு சொல்லியிருந்தார். கோபியர் பிரேம பாவத்துல மயக்க நிலையில இருந்தாங்கன்னா அவங்க காதுல போய் பகவான் தைரியமா இரு, என்னையே நினை, பௌர்ணமிக்கு நாம சந்திக்கலாம், புரியுதா அப்படின்னு சொல்வார். வைஷ்ணவர்கள் தங்கள் நித்திய நாயகனோட சேரும் நினப்புல தான் உயிர் வாழ்றாங்க. கோகுலத்து கோபியர்கள் அத்தனை பேரும் இளம பருவத்துல இருந்தாங்க. அவங்க புது புது அனுபவங்களை, கிருஷ்ணானுபவங்களை பெறுறதுக்கு ஏங்குறாங்க. முதுமையில பக்தி உத்தமமாக இருக்கும்னு சொல்ல முடியாது. ஏன்னா முதுமையில வந்து கடந்த காலத்து வாழ்க்கையை வந்து அசை போடுற புத்தி தான் இருக்கும். இதனால மற்றவங்களை விமர்சிக்கிற குணமும் வரும். என்ன நடந்தாலும் அடுத்தவங்களை குறை பார்க்குற புத்தியும் வந்துடும். மற்றவங்களுடைய வாழ்வு முறை, பழக்க வழக்கங்கள், வீடு, குடும்பம், நடைமுறை இதுகளை பற்றி பேசி கொண்டே இருக்கிறது மாபெரும் பாபம். பெண்கள் பெரும்பாலும் இதைத்தான் செய்வாங்க. அவங்க ஒருத்தரை ஒருத்தர் சந்திக்கும் போது கணவனை பற்றி, பிள்ளைங்களை பற்றி, மருமகளை பற்றி, துணிமணிகளை பற்றி இப்படி பயனற்ற பேச்சுகளில் ஈடுபடுறாங்க. பொருளி பேசுறது இதெல்லாம் செய்கிறாங்க. இதனால தான் தீக்குறளை சென்றோதம் அப்படின்னு ஆண்டாள் கூட பாடுறாங்க. முடி நரைக்கிறது, ஆனால் மனசு நரைக்க மாட்டேங்குது, கருப்பாகவே இருக்குது. துணிமணி வெள்ளையா இருக்குது, தலைமுடி வெள்ளையா இருக்குது, ஆனால் மனசு மட்டும் வெள்ளையாக முடியாமல் இருக்குது. இது ரொம்ப துக்கத்துக்குரிய விஷயம். மயங்கி கிடந்த ஒரு கோபியுடைய காதுல கண்ணன் போயிட்டு இப்படி பேசுற, தைரியமாயிரு, நம்ம பௌர்ணமி அன்னைக்கு சந்திக்கலாம் அப்படின்னு சொல்லி காதுல தடவி விடுறார். அவன் மயக்கம் தெளிஞ்சா. இதை ஒரு வயசானவ பார்த்துட்டு ஏதோ மந்திரம் ஓதுறான், நானும் மயங்கின மாதிரி கிடந்தா எனக்கும் ஓதுவான்னு சொல்லி ஒரு பாசாங்கு பண்ணா, நடிக்கிறா மயங்கி கிடந்த மாதிரி. அப்ப அங்க இருக்கிற மருமகா போயிட்டு இந்த மாதிரி மயங்கி கிடக்குறாங்க, வந்து சரி பண்ணுங்க அப்படின்னு சொன்னா வயசானவங்களுக்கு அது தேவையில்லாதது அப்படின்னு சொல்லி பகவான் வந்து மறுக்கிறார். அப்போ முதியவர்களுக்கு என்னுடைய மந்திரம்லாம் பலிக்காது, நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது அந்த கோபி அன்போட அடம் பிடிக்கிறா. அவ அன்புக்கு ஆட்பட்டு பகவான் அங்கே வாரார். வந்துட்டு இவ தலையில ஒரு பூதம் ஏறி இருக்கு, அதை வந்து அதை வச்சு கவலைப்பட வேண்டாம், ஒரு கம்பு கொண்டு வா, இப்பவே ரெண்டு சாத்து சாத்துனா ஓடிரும் அப்படின்னு சொன்னார். உடனே அந்த வயசான பொம்பளைக்கு பயமாயிருச்சு. இவ கம்பு கொண்டு வந்தா தலையில ரெண்டு ரெண்டு அடி அடிச்சாரு. அடிக்கும்போது அந்த முதியவ சொல்றா, எனக்கு பூதமும் இல்லை ஒன்றும் கிடையாது, நான் சும்மா நடித்தேன், உடனே பூதம்னு சொல்றிய, இப்படியே அடிக்கிறது அப்படின்னு அவ கேட்க, பாத்தியா பூதம் பேசுது பாத்தியா, இதை பேசி நம்மளை ஏமாத்திரும் அப்படின்னு சொல்லி கூட ரெண்டு அடி போட்டார். இது வந்து உண்மையிலே சொல்லப்பட்ட கதை தான். இதுல விஷயம் என்னன்னா, வெளிப்புறத்துல வைஷ்ணவ மாதிரி வேஷம் இருக்கு, உள்ள பூரா பூதம் தான் இருக்கு. அந்த பூதகாரமானது என்னன்னா காமம், குரோதம், பொன், பொருள், பெண், இப்படி இதுகெல்லாம் ரமிச்சுக்கிட்டே இருக்கு. வெளியே பக்தன் மாதிரி பாசாங்கு பண்ணுது. இந்த நினப்பு தான் அங்கே அடி வாங்குது. இந்த பூதத்தை வந்து பகவான் வந்து அடிச்சு துரத்துறாரு. பார்க்கறதுக்கு பலரும் வெள்ளையும் சுள்ளையுமா இருப்பாங்க. மனசு மற்றும் அவங்களுடைய செயல்கள் அருவருக்கத்தக்கதா இருக்கு. பக்தி காண்பிக்கிறதுக்கு அல்ல, பகவானை மகிழ்விக்க அப்படிங்கிற நினப்பு வேணும். நம்ம இதில் கூட நிறைய பேர் நாமஜபம் பண்றாங்க நிறைய, ஆனால் புரளி பேசுறதுல நம்பர் 1 அப்படி இருக்கிறாங்க. அப்படி இருக்கக்கூடாது, புரளி பேசவே கூடாது. நமக்கு தேவையில்லாத விஷயங்களை பேசக்கூடாது. நம்மளை வந்து குருநாதர் ஜெபம் பண்ண சொல்லியிருக்கிறார், பக்தி பண்ணுங்கன்னு இருக்காரே ஒழிய அங்கே என்ன நடந்தது, இங்கே என்ன நடந்தது, அவன் என்ன, இவ என்ன, அது யாரு, அவளுக்கு அந்த சேலை யார் கொடுத்தா, இவளுக்கு இது எங்கேருந்து வந்துச்சு, அன்னைக்கு அப்படி இருந்தாங்க, இன்னைக்கு ஏன் இப்படி இருக்காங்க, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம பேசவே கூடாது. இதெல்லாம் அருவருப்பானது. மலத்தை அள்ளி உள்ள போடுற மாதிரி. ஏற்கனவே கீழே உணவெல்லாம் மலமாகுது, இதுல தேவையில்லாத மலத்தை அருவருக்கத்தக்கதாக சேகரிக்கிறாங்க. அப்போ பக்திங்கிறது அவங்களுக்கு காண்பிக்க மட்டும்தான் வச்சிருக்கிறாங்க, பகவானை மகிழ்விக்க வச்சிருக்கல. பலர் பக்தியை காட்டுறாங்க, இது வெறும் பொந்து மாதிரி உடம்பு அவங்களுக்கு இருக்கு. அந்த பொந்துல குப்பையை போட்டு போட்டு வச்சிருக்காங்க. பக்தி எம்டியா இருக்கு. கிருஷ்ணர் வந்து அந்தர்யாமி, உள்ள இருக்கிறவர். அவரை சுத்தி புனிதமான எண்ணங்கள், புனிதமான விஷயங்கள் தான் இருக்கணும். அவர்கிட்ட நாம எதையும் மறைக்க முடியாது. அப்போ இந்த ராசலீலையில கோபியர்கிட்ட எந்த கொடுக்கல் வாங்கலும் கண்ணன் வச்சுக்கல. அங்க லௌகிக காமம் இல்லை. இறைவன் வந்து ஜீவனை சந்திக்கிறார், அதுதான் ராசம். சுகதேவர் ராசலீலா பத்தி சொல்லும்போது இதை ஒவ்வொரு பக்தனும் சிந்திக்கணும், ஆனா பின்பற்றக்கூடாது அப்படிங்கிறார். அன்பான கணவனை பிரிஞ்சு மனைவி பரிதவிக்கிறார், அதுபோல பகவானை பிரிஞ்சு பரிதவிக்கிற உணர்வு தான் ராசம், ராசலீலைக்கான காரணம். ராசலீலை காமனை வென்ற லீலை, காமன் நெருங்க முடியாதபடி உள்ள லீலை இது. இப்படி சில ஸ்ரீதர சுவாமி அவங்க உரையில எழுதியிருக்கிறாங்க.
ஸ்ரீ கிருஷ்ணர் முழுமுதற் கடவுள், சாமானிய தெய்வம் கிடையாது. அவர் தான் பரமாத்மாவா தன்னை விரிவுபடுத்தி வச்சிருக்கிறார். தம்முடைய லீலைகள் மூலமா கர்வமுற்ற தேவர்களை தோல்வி அடை செய்தவர் பகவான். பிரம்ம மோகன லீலையில பிரம்மாவுடைய கர்வத்தை போக்குனார், மோகத்தை போக்குனார். அப்போ கிருஷ்ணர் பிரம்மா கிட்ட, நீர் நான் தந்திருக்கிற பஞ்சபூதங்கள் இதுகளை கொண்டு தான் அதுகளுடைய உதவிகளை கொண்டு அதோட உதவியால ஜட உலகங்களை படைக்க நிர்மாணம் பண்றீர். நான் சங்கல்பத்தாலேயே உலகத்தை சிருஷ்டி பண்றேன், இதை நினைவுல வச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லி கிருஷ்ணர் புத்திமதி சொல்றார். கோவர்த்தன லீலையில இந்திரனுடைய கர்வத்தையும், காட்டுத்தீ பானம் லீலையில அக்னியுடைய கர்வத்தையும், நந்தர் நீருக்குள்ள வருணனால கடத்தப்பட்ட போது வருண தேவனுடைய கர்வத்தையும் பகவான் அடக்குறார். அடுத்து காமதேவனை ராசலீலையில பங்கம் பண்ணார். காமனின் தோல்விதான் ராசலீலை. அது அவனுடைய தோல்விக்காகவே இது நடந்துச்சு. இப்படி சில ஸ்ரீதர சுவாமி தம்முடைய ராசலீலா மங்களாச்சரணத்துல பாடியிருக்கிறார். ஹரே கிருஷ்ணா.